ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு இயல் 2 revision வந்து பார்க்க போகிறோம். குரூப் 2க்காக ஸ்பெஷலாக பார்க்குறோம். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் போற்றும் நூல் எது? சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என்ற பாடலை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஞாயிறு போற்றுதும் திங்கள் ஞாயிறு போற்றுதும் காவிரி நாடன் திகிரி போல் பொற்கோட்டு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் நாமநீர் வேலி உலகிற்கு அவன் அளிபோல் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சிலப்பதிகாரம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் எந்த வரிசையில் இயற்கையை போற்றுகிறார்? திங்கள், ஞாயிறு, மாமழை. திங்கள், ஞாயிறு, மாமழை. கொங்கு அலர்த்தார் சென்னி என்ற சிலப்பதிகாரம் பாடலில் சென்னி என்பதன் பொருள் சோழன். சென்னி சோழன். வான்மழை போற்றுவோம் வான்மழை போற்றுவோம் என்று போற்றியவர் இளங்கோவடிகள். ஆத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யார்? சோழ மன்னன். காவிரி ஆறு பாய்ந்து வளம் செய்யும் நாட்டை ஆட்சி செய்பவன் யார்? சோழ மன்னன். சிலப்பதிகாரம் எனும் காப்பியத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் எந்த மரபைச் சேர்ந்தவர்? சேர மரபைச் சேர்ந்தவர். இளங்கோவடிகள் சேர மரபைச் சேர்ந்தவர் என்று சிலப்பதிகார பதிகம் கூறுகிறது. இளங்கோவடிகள் எந்த நூற்றாண்டைச் சேர்ந்தவர்? கிபி 2ஆம் நூற்றாண்டு. சிலப்பதிகாரம் ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. திங்கள், ஞாயிறு, மழை என இயற்கையை வாழ்த்துவதாக அமைந்த நூல் சிலப்பதிகாரம். கழுத்தில் சூடுவது தார் மாலை. கதிரவனின் மற்றொரு பெயர் ஞாயிறு. தமிழின் முதல் காப்பியம் சிலப்பதிகாரம். காணி நிலம் என்ற கவிதையின் ஆசிரியர் பாரதியார். வீடு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து பாடியவர் பாரதியார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் பாரதியார். கீற்றும் இளநீரும் 10 12 தென்னை மரம் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும் என்ற பாடலின் ஆசிரியர் பாரதியார். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர் பாரதியார். சுப்பிரமணியனுக்கு எட்டயபுர மன்னர் என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தவர் பாரதி. சுப்பிரமணியனுக்கு எட்டயபுர மன்னர் என்ன பட்டம் வழங்கி சிறப்பிச்சிருப்பாருன்னா பாரதி என்ற பட்டம். தம் கவிதையின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டியவர் பாரதியார். மண்ணுரிமைக்காகவும் மற்றும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் பாரதியார். நாட்டுப்பற்றும் மொழிப்பற்றும் மிக்க பாடல்கள் பலவற்றை படைத்தவர் பாரதியார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு முதலிய நூல்களை இயற்றியவர் பாரதியார். காணி நிலம் என்ற கவிதை பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். பெரும்பாலும் நீர்வாழ் பறவைகள் வலசை போகின்றன. பறவைகள் உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் ஆகியவற்றிற்காக இடம்பெயர்கின்றன. பறவைகள் எவற்றை அடிப்படையாக கொண்டு இடம்பெயர்கின்றன? நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. பறவைகள் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் வலசை போகின்றன. பறவைகள் இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக தரையிறங்கும். வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள்: தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கற்றையாக முடி வளர்தல். சிறகு அடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட். கப்பல் பறவை தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். கப்பல் கூழைக்கடா கடற்கொள்ளை பறவை என்று அழைக்கப்படும் பறவை கப்பல் பறவை. சத்திமுத்த புலவர் 1500 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தவர். நாராய் நாராய் செங்கால் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் சத்திமுத்த புலவர். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்ற பாடலை இயற்றியவர் சத்திமுத்த புலவர். ஐரோப்பாவிலிருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்வில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்வது தமிழ்நாடு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் சிட்டுக்குருவி. ஆண் சிட்டுக்குருவியின் தொண்டை பகுதி கருப்பு நிறத்தில் இருக்கும். உடல் பகுதி அடர் பழுப்பாக இருக்கும். பெண் சிட்டுக்குருவியின் உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சார்ந்தது சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவி எத்தனை முட்டைகள் வரை இடும்னா 3லிருந்து 6 முட்டைகள் வரை இடும். சிட்டுக்குருவி 14 நாட்கள் அது ஈன்ற முட்டைகளை அடைக்காக்கும். சிட்டுக்குருவி இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்தில் கூட வாழ்கிறது. சிட்டுக்குருவியின் வாழ்நாள் 10லிருந்து 13 வருடங்கள் ஆகும். சிட்டுக்குருவிகளின் அழிவுக்கான காரணங்கள்: விவசாயத்திற்கு பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துதல், நவீன கட்டிடங்கள், செயற்கை வேலிகள், புதர் செடிகள் இல்லை, புதர் செடிகள் இல்லாமல் போகிறது, உணவிற்கும் இருப்பிடத்திற்கும் போட்டி நிலவுவது. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் பாரதியார். தன் மனைவி வைத்திருந்த சிறிதளவு அரிசியை முற்றத்திலிருந்த சிட்டுக்குருவிகளுக்கு போட்டுவிட்டு பட்டினியாக இருந்தவர் பாரதியார். இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதில் ஈடுபட்டவர் டாக்டர் சலீம் அலி. இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுபவர் டாக்டர் சலீம் அலி. பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளவர் டாக்டர் சலீம் அலி. தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பாரோ என்று பெயரிட்டவர் சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு, அதாவது 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை இனம் ஆர்டிக் ஆலா. பறவை பற்றிய படிப்பின் பெயர் ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி துருவ பகுதி. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை ஆர்டிக் ஆலா. பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் சத்திமுத்த புலவர்.
கிழவனும் கடலும் The Old Man and the Sea என்ற நூல் நோபல் பரிசு பெற்ற ஆண்டு 1954. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் ஏர்னஸ்ட் ஹெம்மிங்வே. இயற்கைக்கும் மனிதனுக்கும் இடையே நடக்கும் போராட்டம் பற்றிய நூல் கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் என்ற கதையின் நாயகன் சாண்டியாகோ. கிழவனும் கடலும் என்ற கதையில் சாண்டியாகோவுடன் மீன்பிடிக்க கற்றுக்கொள்ள உடன் வரும் சிறுவனின் பெயர் மனோலின். சாண்டியாகோவிற்கு எத்தனை நாள் மீன் கிடைக்கவில்லை? 84 நாட்கள். சாண்டியாகோவுடன் மனோலின் எத்தனை நாட்கள் கடலுக்குச் சென்றான்? 40 நாட்கள். சாண்டியாகோ தூண்டிலில் எந்த மீனை மாட்டி வைத்திருந்தார்? சூறை மீன். சாண்டியாகோவிற்கு எத்தனையாவது நாள் மீன் கிடைத்தது? 85வது நாள். தமிழ் எழுத்து எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 30. உயிர் 12ம் மெய் 18ம் சேர்ந்து 30 எழுத்துக்கள். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்து எது? முதல் எழுத்து. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மெய் எழுத்து தோன்றுகின்றது. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் வரி வடிவம் மெய்யெழுத்து சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தின் ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்ற எழுத்து ஆய்த எழுத்து அக்கு. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என்ற பெயர்களை உடைய எழுத்து ஆய்த எழுத்து. நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது ஆய்த எழுத்து. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து ஆய்த எழுத்து. தனித்து இயங்காத எழுத்து எது? ஆய்த எழுத்து. உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆய்த எழுத்து சார்பெழுத்து ஆகும். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்ற நூல் திருக்குறள். எந்த நூலில் இல்லாத செய்திகளே இல்லை. திருக்குறள். 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் நூல் எது? திருக்குறள். எழுத்துக்களுக்கு தொடக்கம் அகரம். உலகுக்கு தொடக்கம் ஆதி பகவன். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியோர். மக்களுக்கு எது மகிழ்ச்சி? தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் அதுதான் மிக மகிழ்ச்சி. அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் எனக்கே என்பார்கள். அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். அன்பு இருப்பதுதான் உயிருள்ள உடல். அன்பு இல்லாதது வெறும் எலும்பும் தோலும் தான். ஒருவருக்கு சிறந்த அணி பணிவும் இன்சொல்லும்.
இனிய சொல் இருக்கும்போது இன்னாச் சொல் பேசுவது கனி இருக்கும்போது காயை உண்பதைப் போன்றது. திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியவர் திருவள்ளுவர். தெய்வ புலவர், பொய்யில் புலவர், வான்புகழ் வள்ளுவர் என்ற அடைமொழியால் சிறப்பிக்கப்படுபவர் திருவள்ளுவர். திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று மூன்று பிரிவுகளை கொண்டுள்ளது. திருக்குறள் 133 அதிகாரங்களையும் 1330 குறட்பாக்களையும் கொண்டுள்ளது. இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்கும் நூல் திருக்குறள். உலகப் பொதுமறை, வாயுறை வாழ்த்து என்று அழைக்கப்படும் நூல் திருக்குறள். திருக்குறள் 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு. எதுகை மோனை சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்பாங்க. எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வரும், மோனை அப்படிங்கிறப்ப முதல் எழுத்து ஒன்றி வரும். ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்ற ஆண்டு 2016. மாரியப்பன் எந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்? தமிழ்நாடு. மாரியப்பன் எந்த போட்டியில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்றார்? உயரம் தாண்டுதல். பரந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு பறவை என்று பெயர். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினார். முத்து தம் பணி காரணமாக ஊருக்கு சென்றார். கலைமகள் தன் வீட்டுத் தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். புள் என்பதன் வேறு பெயர் பறவை. பறவைகள் இடம்பெயர்தல், வலசை போதல். சரணாலயம் என்பதன் வேறு பொருள் புகலிடம். இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். வரிசையில் அமைத்து எழுதணும் இதை. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. வரிசையில் எப்படி அமைச்சு எழுதுனா, பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். மனிதர் இந்தியாவின் டாக்டர் சலீம் அலி பறவை. இந்தியாவின் பறவை மனிதர் டாக்டர் சலீம் அலி. சொல்லும் பொருளும்: திங்கள் நிலவு, கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், திகிரி ஆணைச் சக்கரம், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில், நாமநீர் அச்சம் தரும் கடல், அழி கருணை, மேரு இமயமலை, காணி நில அளவை குறிக்கும் சொல், மாடங்கள் மாளிகையின் அடுக்குகள், சித்தம் உள்ளம், கிணறு கேணி. பிரித்து எழுதுக. வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் கூட்டல் இடையே, தட்ப வெப்பம் தட்பம் கூட்டல் வெப்பம், வேதியுரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். சேர்த்தெழுதுக. கொங்கு கூட்டல் அலர் கொங்கலர், அவன் கூட்டல் அளிபோல் அவனளிபோல், முத்து கூட்டல் சுடர் முத்துச் சுடர், நிலா கூட்டல் ஒளி நில ஒளி, தரை கூட்டல் இறங்கும் தரை இறங்கும். வழி கூட்டல் தடம் வழித்தடம். பொறுத்துக. முத்துச்சுடர் போல் நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். தமிழுக்கு நிகரான ஆங்கில சொற்கள்: கண்டம் கான்டினென்ட், வலசை மைக்ரேஷன், தட்ப வெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுவரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. திங்கள் என்பதன் பொருள் நிலவு. சத்திமுத்த புலவரால் பாடப்பட்ட பறவை செங்கால் நாரை. பாரதியார் காணி நிலம் வேண்டும் என்று பாடுகிறார். ஆயுத எழுத்தின் வேறு பெயர் தனிநிலை முப்புள்ளி முப்பாற்புள்ளி. இது இயல் 2 இதோட முடியுது. அடுத்து இயல் 3 வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிக்கலாம். Thank you.